சன்டாஸ்டிக் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் சூரியகர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் வந்திருக்கோம். நம்ம இப்போ பிஎம் சூரியகர் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாடு அண்ட் கேரளா ரெண்டு ஸ்டேட்லேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம all over Kerala and all over Tamil Nadu ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ பிஎம் சூரியகரில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 பீப்புள்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டில் மட்டும். அதே மாதிரி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா சௌரா ஸ்கீமு, தேஜஸ், சௌரா தேஜஸ், அக்ரிகல்ச்சர் மோட்ரு பம்ப்ஸு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெகாவாட் ப்ராஜெக்ட்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பிக்கஸ்ட் மெகாவாட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூரில் வந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலயம் அந்த இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ஒரு 3 மெகாவாட் பிளான்ட் வந்து போட்டிருக்கோம். இதுதான் நம்ம அந்த 3 மெகாவாட் போன்ற பிளான்ட்டு. இதே மாதிரி நம்ம வீட்டுகளுக்கும் ரூஃப் டாப் டொமஸ்டிக் கனெக்ஷனில் வந்து நம்ம சப்சிடியோட வாங்கி பண்ணி கொடுத்துருக்கோம். சப்சிடி அதே மாதிரி நம்ம இபியில் வந்து ஃபாலோ பண்ணி கொடுக்குறது, இது எல்லா விஷயத்தையுமே நம்ம ஸ்டாஃபை வச்சு இன்ஜினியர்ஸை வச்சு நம்மளே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா மானியம் கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அதே மாதிரி 3 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா 78,000 ரூபா மானியம் கொடுக்குறாங்க. 3 கிலோவாட் அண்ட் 3 கிலோவாட் எப்போ நம்ம எவ்வளோ போட்டாலுமே 78,000 ரூபா மானியம் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்லேருந்து. நம்மளுக்கும் ஏதாவது நீட் இருந்தது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சிம்பிளாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதை பற்றி நம்மளுக்கு ஏதாவது என்கொயரிஸு இல்லை ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது கிளியர் பண்ணோம் அப்படின்னா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது நீடாக இருக்குது அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் 7418096038. அதே மாதிரி நம்ம மார்க்கெட்டிங் ஹெட்டோட நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ப்ரீஃபாக சொல்லி கொடுப்பாங்க. 7418096034.
சார், எங்களுக்கு வீட்டுக்கு இது வேண்டியதில்லை, அக்ரிக்கு மட்டும் வேணும். 5 HP.
Agriculture கனெக்ஷனுங்களா? Okay sir, okay okay, பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேரளா கவர்மெண்ட்லலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். அக்ரிகல்ச்சர் இது பம்புக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
அங்கே வந்து கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க அக்ரிகல்ச்சர் கனெக்ஷனுக்கு. அவங்க வந்து எப்படின்னா ஃப்ரீ கரண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல அக்ரிகல்ச்சர் கனெக்ஷன், அந்த மாதிரி ஃப்ரீ கரண்ட் எல்லாமே ஃப்ரீயாக போட்டு பண்ணி கொடுக்குறாங்க. எத்தனை ஹெச்பி மோட்டர் இருந்தாலும் அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம கிலோவாட் போட்டு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ சார்? 5 HP, 5 ஹெச்பிங்களா?
5 HP.
5 HP அப்படின்னா நம்மளுக்கு வந்து 7 கிலோவாட் அந்த ரேஞ்சு தேவைப்படும் சார்.
சரி.
நம்மளுக்கு மோட்டர்ஸ் தேவைப்படுங்க. இப்போ உங்களுக்கு இபி கனெக்ஷன் இருக்குதுங்களா இல்லை நியூ போர்?
இல்லைங்க, இப்போதான் நியூ போரு. ஆமாம், அந்த இடத்துல
ஓகே. அதாவது நம்ம மார்னிங் டே டைம்ல மட்டும் ஓட்டுற மாதிரி, ரன் பண்ற மாதிரி உங்களுக்கு தேவைப்படும் இல்லைங்களா?
ஓட்டுற மாதிரி, அதாவது கிணத்துக்குள்ளே விடுற மாதிரி.
ஓகே ஓகே, அதாவது போர்ட்லேருந்து உங்களுக்கு லோட் பண்ணி கிணத்துல பவர் வச்சு.
பகலில் கிணத்துல வந்து லோடு ஆகிருக்கிறது, லோடுலேருந்து பவரை வச்சு லேண்டுக்கு பாய்ச்சிக்கிற மாதிரி.
ஓகே சார், ஓகே ஓகே, பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம். உங்களுக்கு அரௌண்டு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 6 lakhs அந்த ரேஞ்ச் வருங்க. நம்ம 7 கிலோவாட் அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அக்ரிகல்ச்சரில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
சரி சரி.
ஏன்னா நம்ம வந்து விண்டோட ஸ்பீடு, காத்தோட ஸ்பீடெல்லாம் வந்து இது பண்ணி தான் நம்ம அந்த லெக்கு போட்டு கொடுக்கறது, ப்ளஸ் லெக்கு வந்து நம்ம எவ்வளோ ஆழத்தில் போடணும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறது, ப்ளஸ் நம்மளுக்கு வந்து அதே கிரவுண்ட் பேஸ்லேருந்து இல்லை சார், சாயிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 1 மீட்டர் ஹைட் வருங்க.
ஆ உங்களுக்கு ரொம்ப ஹைட்டு போகாதில்லைங்க, சும்மா சாயிலேருந்து ஒரு 5
500 இதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும்.
அதான்.
நம்ம ஏதாவது சப்போஸ் ஏதாவது தண்ணி ஏதாவது வந்ததுனாலுமோ இல்லை ஏதாவது மாடு கீடு இந்த மாதிரி போகிறப்ப ஏதாவது தட்டுனாலோ நம்மளுக்கு பாதிப்பாக இருக்கு சான்சஸ் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கிரவுண்ட்லேருந்து 1 மீட்டர் ஹைட் போட்டு கொடுக்கணும். 1 மீட்டர் ஹைட்டு போடுறப்ப
ஏன்னா மாடு வீடுங்கிற போது நாங்கள் சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிடுவோம்னு வைங்க.
Okay sir, okay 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 sir, okay.
fencing பண்ண சரௌண்டிங்ஸ் எதுவும் போகாது.
இல்லை சார், என்ன அப்படி பண்ணியிருந்தாலும் நம்ம கிரவுண்ட்லேருந்து கீழே வந்து 1.5 மீட்டருக்கு நம்ம கண்டிப்பாக ட்ரில் போடணும்.
அதனால கீழே இறக்கணும்.
ட்ரில் போட்டு கண்டிப்பாக நம்ம அந்த லெக் வந்து வைக்கணுங்க. அதில் வச்சு காங்கிரீட் பண்ணி அதுக்கு மேலே நம்ம, ஆமாங்க, என்ன காற்று அடித்தாலும் உங்களுக்கு தூக்காது.
ஆமாம், ஏன்னா அப்பதான் காற்றுக்கு கொஞ்சம் தாங்கும்.
சப்போஸ் ஏதாவது லேண்ட் ஸ்லைடிங் அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் வந்ததுனாலும் உங்களுக்கு பேனல்ஸ் வந்து எதுவும் டேமேஜ் ஆகாமல் நம்ம சேஃப்டியாக வச்சுக்க முடியுங்க.
அது ரைட் ரைட்.
ஆமாம், அதே மாதிரி நம்ம இன்வெர்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் கீழேயே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ
சில பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர்ஸ் எல்லாம் நனைஞ்சிரும், ரொம்ப இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை மோட்டர் ரூம்குள்ள தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இது பண்ணுவாங்க.
ஆ,
நம்ம வந்து நம்ம பேனல் கீழே அவுட்டர்லேயே வச்சுக்கலாம், ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சுக்கலாம்.
அவுட்டர் ஓப்பன் ஸ்பேஸ்லேயே.
அதுக்கு உண்டான ஒரு சின்ன கெனோப்பி அப்படின்னு சொல்லுவாங்க இன்வெர்டருக்கு தனியாக.
சரி.
அந்த மாதிரி கெனோப்பி எல்லாம் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார். டேரெக்டாக பண்ணி நம்ம மோட்ரு எந்த ரூம்ல வச்சிருப்போம்ல, அதுல ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ரு வச்சிருப்போம். அந்த ஷார்ட்டருக்கு டேரெக்டாக நம்ம கனெக்ஷன் கொடுத்து பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓ ஓகே.
இது வந்து ஆன் கிரிட் சிஸ்டம் அப்படிங்கிற ப்ராசஸ்ல வருங்க. இதுவே ஆஃப் கிரிட் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேட்டரி வச்சு பண்ற மாதிரி இருக்கும்.
ம்,
அக்ரிகல்ச்சர்ல பேட்டரி வச்சு பண்றப்ப உங்களுக்கு காஸ்ட் வந்து உங்களுக்கு ஓவரா போயிடும்.
அது ரிஸ்க் இல்லை, காஸ்ட் ஓவராக போகும். ஆமாம், அது இல்லாமல் வெறும் சன்லைட்டில் தானே யூஸ் பண்ணுறோம்.
ஆமாங்க, ஆமா சார், ஆமாங்க. உங்களுக்கு டே டைம் யூஸ் பண்றதுக்கு வந்து ஆமாங்க, நைட் டைம் ஏதாவது அதுவும் அடிஷ்னலா நம்ம ஓட்டிகிட்டே இருக்க முடியாதுங்க.
ஆமாம், நீங்கள் பேட்டரி இதுங்கிறனால தானே நைட்டு இது அந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். முடியாது.
பேட்டரியில வந்து மோட்டர் வந்து நம்ம ரன் பண்றது வந்து ரொம்ப ரிஸ்க். ஏன்னா அது வந்து ஹெச்பி அதிகமா இருக்கும், பிளஸ் ஆம்ஸ் வந்து அதிகமாக எடுத்துட்டே இருக்கும்.
ஆனால் அதே மாதிரி கண்டினியூஸாக கரண்ட் போயிட்டு இருந்தால் தான் மோட்டர் ஓடும்.
ஆமா சார், ஆமா ஆமாங்க, ஆஃப் ஆயிடும், ஆஃப் ஆயிடும்.
கொஞ்சம் லோடு கம்மியானாலும் ஆஃப் ஆயிடும்.
அது பேட்டரி வந்து நம்ம இதுல வந்து நம்ம பண்ணிக்கலாம் சார். ஆன்கிரிட் சிஸ்டத்துல வந்து பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு அரௌண்ட் இல்ல சார், அக்ரிகல்ச்சர் இதுல வந்து சப்சிடி கிடையாது.
ஆனால் இதில் வந்து உங்களுக்கு சப்சிடி இல்லை,
ஆனா கேரளா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபுல் சப்சிடி. ஆமாம், இங்கே நம்ம இதில் இல்லை.
ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, அவங்க 2 கிலோவாட் ஹெச்பி இருக்கு அப்படின்னா 3 கிலோவாட் பிளான்ட் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ,
இப்ப
ஆனால் உங்களுக்கு 500 ஃபீட்டு டெப்த் இருந்தால் எப்படி இருந்தாலும் 5 HP தானே போடணும்.
ஆமா சார், ஆமா ஆமா,
ஒரு 200 300 அடினா நீங்கள் 3 HP கூட போடலாம்.
3 HP போட்டுக்கலாம், போட்டுக்கலாங்க.
ஆமாம்
இப்ப அது பம்புக்கு மட்டும் கிடையாதுங்க, போர் வீல் மட்டும் கிடையாது. அடிஷ்னலா இங்க கம்பர்சன் நல்லா வச்சு ஓட்டுவாங்கல்ல, அதுக்குமே எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதான் பண்ணிக்கணும்.
இப்ப கம்ப்ரஸர் நல்லா வச்சு ஓட்டுறதால நல்லா ஆம்ஸ் வேணுங்க, ஆம்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி.
லோடு இருந்தால் தான் ஓடும்.
ஆமா சார், ஆமாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம நிறைய பண்ணியிருக்கோம் சார், பம்பு நிறைய பண்ணியிருக்காங்க.
ஓகே சார். சரி சரி.
அதே மாதிரி கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்டு 2000 பம்புக்கு பக்கம் நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஓ, லைவ்.
இப்போ லைவ்லயும் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம பிஎம் சூரியகர் அப்படிங்கிற ஸ்கீம் இருக்குங்க சார்.
ஆ, அதான் அது.
வீட்டுக்கு டொமஸ்டிக் கனெக்ஷனுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து சப்சிடியோட கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம். இப்போ நாங்களே ஒரு போஸ்டருக்கு வேண்டி ஒரு 65,000 கட்டி தான் சர்வீஸே வாங்கினேன். இது முதல்ல கொஞ்சம் இது இருந்திருந்தா நம்ம போட்டிருந்தோம்னா ஒரு 10-30,000 ரூபா சப்சிடி கிடைச்சிருக்கு.
ஓகே சார், ஓகே ஓகே. சப்சிடி கிடைச்சிருக்குங்க.
மீதி நம்ம கட்டியிருந்தோம்னா ஆல்வேஸ் இதாக இருக்கு.
ஓகே சார், ஓகே. இப்போ உங்களுக்கு பில் எவ்வளோ சார் வரும் டொமஸ்டிக் கனெக்ஷனுக்கு?
டொமஸ்டிக் அது ஒரு 2000 ரூபாய் வரும்.
வீட்டுக்கு 2000 ரூபாய், 2500 ரூபாய் வரும் இல்லைங்களா? மினிமம் ஒரு 2000 ரூபாய், 2500 ரூபாய் வருது.
என்ன ஏரியாவில் மேக்ஸிமம் ஏசி யூஸ் பண்ணாங்க ஓவர் வரும்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாங்க.
3400 4000 வரைக்கும் வரும்.
Okay sir, okay okay okay. நம்ம 2500 ரூபாய், 3000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருதுன்னா ஒரு 2 கிலோவாட் சிஸ்டம் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஓகே தான், கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
போட்டாலே போதும்,
நீங்கள் பில் கட்டுறதை வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும்.
ஃபுல்லாக ரெடியூஸ் ஆயிரும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,000 ரூபாய் சப்சிடி கிடைக்கும் கவர்மெண்ட்லேருந்து.
அப்படி போடுறது வந்து எவ்வளோ வரும்?
சார் உங்களுக்கு 2 கிலோவாட் சிஸ்டம் போடுறதா இருந்தால் 1,50,000 ரூபாய் வரும் சார். ஆமாங்க, 1 லட்சம்.
அதில் வந்து 60,000 ரூபாய் போயிடும்.
ஆமாங்க, அதில் வந்து 60,000 ரூபாய் போயிடும். 90,000 ரூபாய் நீங்கள் 90,000 வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
90,000 ஓகே,
அதே மாதிரி சப்சிடி வந்து டேரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே நம்ம வாங்கி கொடுத்துருவோம் சார்.
அக்கௌண்ட்கே வந்துடும்.
அது எல்லாமே நம்மளே ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டிஎன்இபியில் வந்து மீட்டர் ஃபாலோ அப் இருக்கு, அதுவுமே நம்மளே ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம்,
ஏன்னா கஸ்டமர் சைட்லேருந்து கேட்கறத விட நம்ம வெண்டர் சைட்லேருந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஏன்னா ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கறது அவங்களுக்கு சப்போர்ட்டிவ்.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த இதுல போயிட்டு நம்ம பண்ணியிருக்கோம்.
முன்னாடி செப்பரேட்டாக பார்ட்டி போய் மூவ் பண்ண முடியாது டிவியில்.
ஆமாங்க, ஏன்னா திடீர்னு அவங்க வேற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கேட்டாங்கன்னா நீங்க அதை ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு சஃபல் ஆவீங்க.
ஆமாம் ஆமாம்
அதனால நம்மளே எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி நம்மளே பண்ணி கொடுத்துருவோம் சார். இதெல்லாம் ஏதாவது நீட் இருந்து அப்படின்னா நீங்க கால் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுக்கலாம் சார்.
sir, right sir, very good. கூப்பிட்றேன் சார். ரைட், Okay sir.